தமிழகத்தில் தற்போது மழைக்காலம் ஆரம்பித்து விட்டது. அதனால் எல்லோருமே தங்கள் வாகனங்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டிய நிலை வந்துள்ளது. ஏனென்றால் போன வருடம், அதற்கு முதல் வருடம் எல்லாம் மழையில் சென்னையில் உள்ள அதிக கார்கள் எல்லாம் வெள்ளத்தில் மூழ்கி சேதமாகிவிட்டது. அதனால் பெரும் நஷ்டம்தான் ஏற்படுகிறது. ஆனால் இந்த ஆண்டும் அதுபோல் இல்லாமல் அதற்கு முன்னேற்பாடாக நாம் செய்ய வேண்டிய ஒரு சில வழிமுறைகள் உள்ளது. அதாவது காரை நாம் முன்கூட்டியே எப்படி மழையிலிருந்து பாதுகாக்கலாம் என்று வாருங்கள் பார்ப்போம். வெள்ளத்தின் போது சிறப்பு பிராண்டுகளைச் சேர்ந்த காஸ்ட்லியான போர்ஷே, மெர்சிடிஸ், பிஎம்டபிள்யூ போன்ற கார்கள் கூட கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. மழைக்காலத்தில் சாலைகளில் தண்ணீர் தேங்கி கிடப்பது சாதாரணம்தான். ஆனால் இப்படியான நிலை இருந்தால் அவற்றில் பயணத்தை தவிர்க்க வேண்டும். நீர் தேங்கி இருப்பது அந்த இடம் ஆபத்தானதாகும் என்பதை உணர்த்தும். அவ்வாறான சாலைகளில் செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டால் மெதுவாக முதல் கியரில் செல்ல வேண்டும். இந்த கியரில் செல்வதால் தண்ணீருக்குள் சிக்கினாலும் காரை இழுத்து வெளியே எடுப்பதற்கான சாத்தியம் இருக்கும். நீங்கள் அடிக்கடி செல்லும் சாலைகளில் தண்ணீர் தேங்கி இருக்கும் இடத்தை மனதில் பதிந்து கொள்ளுங்கள். அப்படியான மேடான இடங்களில் காரை எடுத்து செல்லும் போது வாகனத்தின் அடிப்பகுதியில் தண்ணீர் புகுந்து சேதம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு குறையும். பள்ளமான பகுதிகளை தவிர்த்து சென்றால் நமக்கு பாதுகாப்பான பயணம் அமையும். கடுமையாக தண்ணீர் நிறைந்த இடத்தில் உங்கள் கார் சிக்கிக்கொண்டால் அவசரமாக காரை ஸ்டார்ட் செய்யாதீர்கள். அதற்கு பதிலாக காரை அப்படியே விட்டுவிட்டு உங்களை பாதுகாக்க முயலுங்கள். முடிந்த அளவுக்கு கார் கதவுகளை திறக்காமல் கண்ணாடி வழியாக மேலே ஏறி தப்பிக்க முயற்சிக்கவும். தண்ணீர் அதிகரித்தால் அது காரின் உள்ளே நுழைந்து சேதத்தை ஏற்படுத்த வாய்ப்பு உள்ளது. மழை எச்சரிக்கை முன்பே வந்திருப்பதால் உங்கள் காரை மேடான பகுதி அல்லது தண்ணீர் புகாத இடங்களில் பாதுகாப்பாக நிறுத்திக் கொள்ளுங்கள். இதனால் வெள்ளத்தில் உங்கள் வாகனம் பாதிக்காமல் பாதுகாக்கும். மேலும் காரின் அனைத்து கண்ணாடிகளையும் மூடி வைக்கவும். இதனால் காரின் உள்ளே தண்ணீர் புகாத வண்ணம் இருக்கலாம். காரின் பேட்டரி தான் முக்கிய பகுதி என்பதால் வெள்ளத்திற்கான முன்னெச்சரிக்கையாக பேட்டரியை நீக்கி வைக்கவும். இதனால் பெரிய அளவிலான சேதத்தை தவிர்க்கலாம். வெள்ளம் இறங்கிய பிறகு காரை ஸ்டார்ட் செய்ய வேண்டாம். ஒரு நம்பகமான மெக்கானிக்கிடம் கொண்டு சென்று முழுமையாக பராமரிப்பு செய்த பின்பு தான் பயன்படுத்த வேண்டும். தண்ணீர் புகுந்தால் காரின் உள்ளமைப்புகள் பாதிக்கப்படலாம். எனவே முழுமையாக உலர்த்தி சுத்தம் செய்த பின்பே காரை பயன்படுத்தவும். இவ்வாறு பார்த்து கொள்ளும்போது உங்கள் கார் நீண்ட நாட்களும் நலம் பேணி செயல்படும். இவ்வாறு நம் காரை மழை நேரங்களில் சரியாக பார்த்து கொண்டால் நாம் அதிக செலவிலிருந்து தப்பிக்கலாம்.